வர காசு 5 காசு நிற்கலையே என்று வருத்தப்பட்டு கொண்டு இருப்பவர்களுக்கு இந்த மாதம் ஒரு பொருளாதார கையிருப்பு இருக்கும், உயரும், வீண் செலவுகள் குறையும். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல நல்ல செய்தியெல்லாம் வரும், நல்ல செய்திகள் நடக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும். குடும்ப பெண்கள் குடும்பத்தில் இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். கணவர் பேச்சு கேட்கவில்லை, பிள்ளைகள் பேச்சு கேட்கவில்லை, மாமனார் நாத்தனார் இவங்களெல்லாம் பிரச்சனை இதெல்லாமே வந்து உங்களுக்கு விலகும். பங்காளி உறவிலும் சரி, அக்கம் பக்கத்துலையும் சரி, ஒரு நல்ல மதிப்பு மரியாதை உங்களுக்கு வந்து சேரும். இருப்பிடத்தில் இருந்த தோஷங்கள்லாம் விலகி, ஆட்டோமேட்டிக்காக தோஷங்களை விலகி இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு பொன்னான காலமாக அமையும். நல்லது நடக்கும். வீடு இடம் வாங்குறவங்களும் வாங்கலாம். அந்த மாதத்தில் இடம் வாங்கலாம். வீடு கட்டுறவங்க வீடு கட்டலாம். வாடகை வீட்டில் இருக்கிறவங்களும் புது வீடு இடம் மாற்றலாம்னா கண்டிப்பாக இடம் மாறலாம். நீங்கள் வேறு வீட்டுக்கு போகலாம். அதே போல் வாடகை வீட்டில் இருந்து புது வீடு கட்டியிருப்பீங்க, கிரகப்பிரவேசம் போகலாம். இந்த மாதத்தில் அருமையாக இருக்குது. நாள் பட்டு 10 வருஷம் 15 வருஷம் குழந்தை இல்லாதவங்க வேறு ஒரு கல்யாணம் பண்ணிடலாம்னு கூட நீங்கள் முடிவு போயிருப்பீங்க. அப்படிலாம் வந்து முடிவு எடுக்க வேண்டாம். உங்களுக்கே புத்திர பாக்கியம் அமையத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அது நடக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக வந்து திருமணம் கண்டிப்பாக கைகூடும். நீங்கள் நினச்ச மாதிரி ஒன்றிய அரசு மாப்பிள்ளையோ மாநில அரசு மாப்பிள்ளையோ ஒரு இல்லை ஒரு தொழிலதிபரோ ஒரு ஐடி மாப்பிள்ளையோ இல்லை நீங்கள் காதலிக்கிற மாப்பிள்ளையோ கிடைக்க கூட வாய்ப்பு இருக்கிறது. திருமணத்துக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிறது பெண்களுக்கு. பிப்ரவரி மாதத்துக்கு உண்டான ராசி பலனை நாம் மேச ராசி முதல் மீன ராசி வரையில் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருக்க போது வாருங்கள் விரிவாக பார்ப்போம். துலாம் ராசி அன்பர்களே, நாம் இப்பதில் காண இருப்பது பிப்ரவரி மாதத்துக்கான பலன்கள். அதாவது 1/2/2025 முதல் 28/2/2025 வரை இந்த மாதத்தில் உங்களுக்கு என்னென்ன நடக்கப் போகிறது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பதை துலாம் ராசி அன்பர்களை வாருங்கள் விரிவாக பார்ப்போம். உங்கள் ராசிநாதனாகிய சுக்கிர பகவான் ஆறாம் இடத்தில் மீனராசியில் உச்சம் பெற்று அமர்ந்திருப்பது உங்களுக்கு திடீர் பண வரவை தான் கொடுக்கும். ஒரு லாபகரமாக சொல்லலாம், அதிர்ஷ்டம் என்று சொல்லலாம். உங்களுக்கு ஒரு லாட்ரி யோகம் கூட என்று சொல்லலாம். லாட்ரி வாங்குபவருக்கு ஒரு ஏதாவது ஒரு பிரைஸ் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு யோகக்கார மாதமே இந்த பிப்ரவரி மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லலாம். ஆரோக்கியம் என்று பார்த்தோம்னா உங்களுக்கு மேம்படும், சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் இல்லை. ஏதாவது இருந்தாலும் அதெல்லாம் இந்த மாதத்தை 10 தேதிக்குள்ளே விலகி அருமையாக சிறப்பாக இருக்க போகிறீர்கள். உற்சாகமாக இருப்பார்கள். மன நிறைவோடு இந்த மாதம் துலாம் ராசி அன்பர்கள் இருக்கப் போகிறீர்கள்.
உங்களுக்கு குடும்பத்தில் பொருளாதார கஷ்டங்கள் படிப்படியாக விலகும். குடும்பத்தில் இருந்த தடைகள் படிப்படியாக விலகும். உங்களுக்கு என்ன வர வேண்டியிருக்கு, குடும்பத்துக்கு வர வேண்டியிருக்கா, பணம் வர வேண்டியிருக்கா, தனம் வர வேண்டியிருக்குதா, குடுப்பல் வாங்குற விஷயத்தில் தடங்களாக இருக்குதா, அது எல்லாமே வந்து குடும்பத்தில் குடும்பத் தலைவராக உங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் நிவர்த்தி ஆகும். உங்களுக்கு ஓடி ஓடி உழைத்து குடும்பத்திலும் சரி அக்கம் பக்கமும் சரி 4 பேர் தான் நல்ல பேர் இல்லையே என்ற ஒரு மன வருத்தம் இருந்தாலும் அதெல்லாம் விலகி ஒரு நல்ல பெயர் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கப் போகிறது. ஒரு 4 பேர் உங்களை நல்ல ஒரு அந்தஸ்தில் வச்சு உங்களை அழகாக பார்க்க போகிறார்கள். குடும்பத்தில் உன்னை மதிக்காதவர்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு மரியாதையும் தருவார்கள். அதே மாதிரி குடும்ப பெண்களுக்கு வர காசு 5 காசு நிற்கலையே என்று வருத்தப்பட்டு கொண்டு இருப்பவர்களுக்கு இந்த மாதம் ஒரு பொருளாதார கையிருப்பு இருக்கும், உயரும், வீண் செலவுகள் குறையும். நீங்கள் எதிர்பார்த்து நல்ல நல்ல செய்தியெல்லாம் வரும், நல்ல செய்திகள் நடக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும். குடும்ப பெண்கள் குடும்பத்தில் இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். கணவர் பேச்சு கேட்கவில்லை, பிள்ளைகள் பேச்சு கேட்கவில்லை, மாமனார் நாத்தனார் இவங்களெல்லாம் பிரச்சனை எல்லாமே வந்து உங்களுக்கு விலகும். தாய் வீட்டு சைடுன்னு ஒரு உதவி கிடைக்கும். உடன் பிறந்தவர்களால் ஒரு உதவி கிடைக்கும். நண்பர்களால் ஒரு உதவி கிடைக்கும். ஆக மட்டும் இந்த மாதம் பிப்ரவரி மாதம் குடும்பத்தில் ஒரு மனநிறைவை கிடைக்கும், மனநிறைவு கொடுக்கும், நிம்மதியும் தரும். உங்களுக்கு இதுவரையில் இருந்த தடைகளெல்லாம் விலகி தடை கொஞ்சம் முன்னேற்றம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக அந்த மாதத்தில் நடக்கும். பங்காளி உறவிலும் சரி, அக்கம் பக்கத்திலும் சரி, ஒரு நல்ல மதிப்பு மரியாதை உங்களுக்கு வந்து சேரும். இருப்பிடத்தில் இருந்த தோஷங்கள்லாம் விலகி ஆட்டோமேட்டிக்காக தோஷங்களை விலகி இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு பொன்னான காலமாக அமையும். நல்லது நடக்கும். வீடு இடம் வாங்குறவங்களும் வாங்கலாம். அந்த மாதத்தில் இடம் வாங்கலாம். வீடு கட்டுறவங்க வீடு கட்டலாம். வாடகை வீட்டில் இருக்கிறவங்களும் புது வீடு இடம் மாற்றலாம்னா கண்டிப்பாக இடம் மாறலாம். நீங்கள் வேறு வீட்டுக்கு போகலாம். அதே போல் வாடகை வீட்டில் இருந்து புது வீடு கட்டியிருப்பீங்க, கிரகப்பிரவேசம் போகலாம். இந்த மாதத்தில் அருமையாக இருக்குது. இடம் வாங்கியிருக்கிறீங்களா, ஒரு வீடு கட்டுறதுக்கான அடிக்கல் நாட்டலாம். அந்த மாதத்தில் கடைக்கால் போடலாம். ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்வு கிடைக்கப் போகிறது. அதில் இருந்த சிக்கல் எல்லாம் விலகி உங்களுக்கு சொத்து மேலே இருந்த பாகப்பிரிவினை பிரச்சனை கூட தீர்ந்து உங்களுக்கு பாகப்பிரிவினை கிடைக்கும். அசை சொத்து அசையா சொத்து இரண்டுமே உங்களுக்கு இந்த மாதம் லாபகரமாக தான் இருக்கிறது. அதனால் வந்து பெரிய ஒரு பாதிப்பு இல்லாததுனால உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கிறது.
சொத்து மேலே இருந்தால் நீண்ட நீள தடைப்பட்டு இருந்தால் நீண்ட நாளாக இருக்கிற வம்பு வழக்கு ஏதாவது இருந்தாக்கா அதெல்லாம் முடிவுக்கு வரப்போகுது. அவங்களாம் வந்து பேச்சுவார்த்தை பண்ணி முடிச்சுக்குவாங்க. அதனால் நீங்கள் வந்து வருத்தப்பட தேவையில்லை. இந்த மாதம் வந்து இவ்வளோ நாளாக இருந்து இவ்வளோ நாளாக தள்ளிக்கிட்டே போதே தள்ளிக்கிட்டே பண்ண வருத்தப்பட வேண்டாம். அதெல்லாம் அழகாக இந்த மாதம் முடிஞ்சிடும். உங்களுக்கு இடம் வாங்குகிற யோகம் இருக்கிறது. கண்டிப்பாக யாராவது இடம் வாங்கணுன்னா கண்டிப்பாக நீங்கள் இடம் வாங்கலாம். கொஞ்சம் அலசி ஆராய்ந்து வில்லங்க இல்லாமல் பார்த்து வாங்குறது நல்லது. ஏன்னா சிலர் வந்து புரோக்கர் காசு ஆசைப்பட்டு எங்கேயோ போய் சிக்கலில் மாட்டிட்டு விடுவாங்க. அதனால் அதை கொஞ்சம் எச்சரிக்கையாக பார்த்து கவனமாக வாங்குங்க. வண்டி வாகனம் வாங்குறதுக்கு யோகம் இருக்குது. புது வண்டி வாங்குகிற யோகம் இருக்கிறது. பெண்கள் ஸ்கூட்டி வாங்குறேன்னு தான் அது கண்டிப்பாக ஸ்கூட்டி வாங்கலாம். ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டி வாங்கலாம். இல்லை பழைய வண்டியை கூட சர்வீஸ் பண்ணி ஓட்டுறதுக்குலாம் ஒரு யோகம் ஓடிட்டு இருக்குது. அமோகமாக. அதாவது வண்டி வாகனத்தில் வந்து எந்த குறைபாடு இல்லாமல் நல்லபடியாக போயிட்டுருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் வந்து சிறப்பாகவே இருக்கிறது. பிள்ளைகளுக்கு எடுக்கும் முயற்சிகள்லாம் தடைப்பட்டு தடைப்பட்டு போகுதா, அந்த தடையெல்லாம் விளங்கும். பிள்ளைகளால் உங்களுக்கு ஒரு ஆதாயமே இந்த மாதத்தில். நீங்கள் சொல்கிற பேச்சை கேட்பார்கள். பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் மேம்படும். பிள்ளைகளுடைய படிப்பு மேம்படும். பிள்ளைகளை பற்றி இந்த கவலைகள்லாம் விடுபடும். பொதுவாக பிள்ளைகளுக்கு ஒரு சிறப்பாக இருக்கிறது. ஆரோக்கியம், அதாவது தேவையில்லாமல் சில வம்பு வழக்கெல்லாம் வந்து மாட்டும், தேவையில்லாமல் சண்டைகள்லாம் வருவாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க சண்டைக்கு வருவாங்க, போகிற இடத்துல சண்டைகள்லாம் வரும். இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக நடந்துங்க. நீங்கள் அதாவது உங்களை வாழவே விடக்கூடாது. இந்த பொச்சிட்டு பொறாமப்பட்டு இந்த எதிரியும் கூட அந்த மாதம் அடங்கி போயிடுவாங்க. கடன் தொல்லை கண்ட்ரோலில் தான் இருக்கும். கடனால் வந்து பாதிப்பு இல்லை. மேற்கொண்டு அதிகமாக கடன் வாங்கி பாரத்தை ஏற்றிக்காதீங்க. ஏற்கனவே கடன் மண்ணில் இருக்கிற நீங்கள் மேற்கொண்டு அதிகமாக பிரச்சனை கடன் ஏற்றி கொள்ளாதீர்கள். ஆனால் கடனால் எந்த பாதிப்பும் வராது, பிரச்சனை வராது, தொல்லை பண்ண மாட்டாங்க. நீங்கள் நிதானமாக கடன் இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு கடனை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. கடன் கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதத்தில் அடைக்கிற வாய்ப்பெலாம் இருக்கிறது உங்களுக்கு. உங்களுக்கு 4ஆம் இடத்துல வந்து சூரியனும் புதனும் இருக்கிறதுனால அப்பாவால் ஒரு ஆதாயம் கிடைக்கும், நண்பர்களால் ஒரு ஆதாயம் கிடைக்கும். 15 தேதி பிறகு அவங்க இடம் மாறி 5ஆம் இடத்துக்கு போயிடுவாங்க கும்பராசிக்கு. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் சில வித்தியாசமான மாற்றங்கள் கிடைக்கும். புத்திர பாக்கியம் கண்டிப்பாக அந்த மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். புத்திர பாக்கியம் உண்டான அமைப்பு இந்த மாதம் அருமையாக இருக்கிறது. நாள் பட்டு 10 வருஷம் 15 வருஷம் குழந்தை இல்லாதவங்க வேறு ஒரு கல்யாணம் பண்ணிடலாம்னு கூட நீங்கள் முடிவு போயிருப்பீங்க. அப்படிலாம் வந்து முடிவு எடுக்க வேண்டாம். உங்களுக்கே புத்திர பாக்கியம் அமையத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அது நடக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக வந்து திருமணம் கண்டிப்பாக கைகூடும். நீங்கள் நினச்ச மாதிரி ஒன்றிய அரசு மாப்பிள்ளையோ மாநில அரசு மாப்பிள்ளையோ ஒரு இல்லை ஒரு தொழிலதிபரோ ஒரு ஐடி மாப்பிள்ளையோ இல்லை நீங்கள் காதலிக்கிற மாப்பிள்ளையோ கிடைக்க கூட வாய்ப்பு இருக்கிறது. திருமணத்துக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிறது பெண்களுக்கு. அதே போல் ஆண்கள் திருமணத்தை காத்து ஆண்களுக்கும் இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு வரன் அமையும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி வேலை இருக்கிற பொண்ணு அமையும். கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும், கை கூடும். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக சுபகாரியம் நடக்கும். எப்படி இந்த மாதத்தில் சுபகாரியம் எந்த தடை இல்லாமல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்கிறது. அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. டைவர்ஸ் ஆனவங்க கூட மறு திருமணத்துக்காக காத்திருப்பவங்க கூட கண்டிப்பாக இந்த மாதம் ஒரு நல்ல வரன் அமைய வாய்ப்பு இருக்கிறது. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உங்களுக்கு கண்டிப்பாக அமைய வாய்ப்பு இருக்கிறது. முதல் வாழ்க்கை தான் இப்படி போயிடுச்சே, ரெண்டாவது திருமணம் செய்யலாமா வேண்டாமான்னு ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க நீங்கள். அதெல்லாம் ஒரு குழப்பம் வேண்டாம். ரெண்டாவது திருமணம் நல்லா நன்றாக அமையும். குழப்பம் இல்லாமல் நல்ல முடிவெடுத்து நல்லா அதுக்குண்டான ஏற்பாடு செய்யுங்க. கைகூடும், சிறப்பாக இருப்பீங்க. நண்பர் மூலியம் ஒரு உதவி கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் தொழில் ரொம்ப அருமையாக இருக்கும். பார்ட்னருக்கு உள்ளே இருந்த அந்த மன கஷ்டங்கள் விலகி ஒரு சிறப்பாக தொழில் நடத்துவீங்க. லாபம் அதிகமாக கிடைக்கும். இன்னொரு பிரான்ச்சோட ஓப்பன் பண்ணலாம் நீங்கள். அந்தளவுக்கு இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. தொழில் அதிபர் தொழில் செய்பவர்களுக்கு பெரிய அளவு டர்ன் ஓவர் லாபம் இந்த மாதத்தில் கிடைக்கும். ஆட்கள் நிறைய பேர் வேலையாட்கள் எடுப்பீங்க. உங்களோட தொழில் பல மடங்கு உயரும். பிரான்ச்சு 1க்கு 2 ஓப்பன் பண்ணுறதுக்கு அமைப்பு இருக்கிறது. தொழிலில் இருந்த தடைகளெல்லாம் எந்த தடையும் இல்லாமல் இந்த மாதத்தில் உங்களுக்கு எல்லாம் விலகி சீரும் சிறப்பாக தொழில் நடக்கப் போகிறது. தொழிலில் இருந்து வந்த அந்த பொறாமை, பொச்சிருப்பு, பொறாமை இதெல்லாமே கண்கூட விலகிடும். உங்களை வாழவே விடவிடான்னு நினச்சிங்க கூட ஒன்றும் உங்களை ஒன்றுமே செய்ய முடியாது. உங்களுடைய வண்டி வாகனம் கொஞ்சம் செலவு வைக்கும். உங்களுக்கு வண்டியெல்லாம் கொஞ்சம் செலவு வைக்கும். ரிப்பேர் செலவு அடிக்கடி வச்சுட்டு இருக்கும். வீட்டில் எலக்ட்ரிக் பொருள் பழுதடி கொஞ்சம் செலவெல்லாம் வச்சுன்னு இருக்கும். ஸோ அது ஒரு பெரிய அளவு பாதிப்பு இல்லை. விரையம் வந்து குறைவாக தான் இருக்குது, லாபம் தான் அதிகமாக இருக்குது. தெய்வ அனுகூலம், முக்கியமாக தெய்வ அனுகூலம், குலதெய்வ அருள் வீட்டில் உங்களுக்கு இருக்குது. ஒரு சிலருக்கு தெய்வ குற்றமும் இருக்குது. அதாவது தெய்வத்துக்கு வேண்டிக்கிட்டு செய்யாமல் இருக்கிறீங்களா, தள்ளிக்கிட்டே போகுது அப்படின்றவங்களுக்கு ஒரு தெய்வ குற்றம் இருக்குது. அதை குடும்ப நிலையில் அந்த தெய்வ குற்றத்துக்கு நீங்கள் வேண்டுதலை நிறைவேற்றிடுங்க. சிறப்பாக நான் உங்களுக்கு எல்லா தடைகளும் விலகிடும். வேலை தேடி அரசாங்க வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்கள் கண்டிப்பாக இந்த மாதம் அரசு வேலை கிடைக்கும். அரசாங்கத்தை வேலை செய்பவர்களுக்கு உயர் பதவி காத்து கொண்டு இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு உயர் பதவி கிடைக்கும். அதிகாரி உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். உங்களுக்கு நல்ல பேரும் புகழும் மதிப்பு மரியாதை நல்லா உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்கத்தில் நீங்கள் ஏதாவது டிரான்ஸ்ஃபர் கேட்டு இருப்பவர்களாக இருந்தால் கண்டிப்பாக இடமாற்றம் கிடைக்கும்.